புலிகள் பூனை குடும்பத்தை சார்ந்தவை. இதன் விலங்கியல் பெயர் பாந்த்ரா டைக்ரிஸ். பேரினம் பெரும்பூனை, சிற்றினம் புலி. இந்தியாவின் தேசிய விலங்கு புலி என்பது எல்லோருக்கும் தெரியும். உலகத்தில் புலிகள் வங்காள புலி, இந்தோனேஷிய புலி, மலேசிய புலி, சுமத்ரா புலி, சைபீரியா புலி, தென் சீன புலி, காசபியன் புலி, பாலி புலி, சாவக புலி என சில இனங்கள் உள்ளன. புலி பொதுவாக செம்மஞ்சள் நிறத்தில் கருப்பு கோடுகள் கொண்டு காணப்படும். புலியின் அடிப்பகுதி வெண்மையாக இருக்கும். கொல்லுண்ணியான புலியை பார்ப்பதற்கு அழகாகவும் அதே நேரம் பயமாகவும் இருக்கும். எல்லா வகையான மான்கள், காட்டெருமை போன்ற தாவர உண்ணிகளையும் வேட்டையாடும். புலிகளுக்கு முள்ளம்பன்றி பிடித்தமான உணவு. அதனை அது மிக லாவகமாக கவனமாக வேட்டையாடும். முள்ளம்பன்றியை சாப்பிடும்போது அதன் முட்கள் தன் தொண்டையில் குத்தி உயிர் இழக்கும் அபாயம் பலமுறை ஏற்பட்டுள்ளது. பெரும் ஆண் புலி சுமார் முன்னூறு கிலோ எடை கொண்டது. பெண் புலி இருநூற்று நாற்பது கிலோ எடை கொண்டது. புலிகள் எப்போதும் ஒரு எல்கையை வகுத்து கொண்டு அந்த எல்லைக்குள் தன் குடும்பத்துடன் வாழ்கிறது. அதன் எல்லை பெரும் பரப்பளவு கொண்டது. ஒரு புலி குடும்பம் சராசரியாக இருபத்து ஐந்து சதுர கிலோமீட்டர் தூரம் தன் எல்லையை வைத்துக் கொள்கிறது. பனிரெண்டு முதல் பதினாறு வயது வரை உயிர் வாழும் புலிகள் தன் குட்டிகளை சுமார் தன் பராமரிப்பில் பாதுகாக்கிறது.
இரண்டு வருடங்கள் வரை.
பின் குட்டிகள் தாயை விட்டு தனியாக வாழ துவங்குகின்றன. காட்டு விலங்கு சுழற்சியில் முதலில் இருக்கும் விலங்கு புலி. புலிகள் சரியாக காப்பாற்றப்படுகிறது என்றால் காடு செழிப்பாக இருக்கிறது என்று பொருள். புலிகளில் வங்காள புலி, இந்திய புலி, ஆசிய புலி, சுமத்ரா புலி, சைபீரிய புலி இனங்கள் சிறந்தவை. புலிகள் சுமார் ஒரு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் இருந்தே உலகத்தில் இருப்பதாக மரபணு சோதனைகள் உறுதிப்படுத்துகின்றன. காஸ்பியன் புலி இனம் மேற்கு மத்திய ஆசியாவில் வாழ்ந்த இனமாக கருதப்படுகிறது. இது சைபீரிய புலியுடன் நெருங்கிய தொடர்பு இருந்தாலும் இந்த இனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வாக்கில் அழிந்து போனதாக கூறப்படுகிறது. சைபீரிய புலிகள் சீனா மற்றும் வடகொரியாவில் காணப்படுகிறது. தென் சீன புலி இனங்கள் சீனாவில் தென் மற்றும் மத்திய பகுதிகளில் வாழ்ந்தது. தற்போது இந்த இனம் இல்லை என்றே சொல்லலாம்.
புலிகளின் வளர்ச்சியும் எடையும் அதன் நீளமும் இனத்திற்கு இனம் வேறுபடுகிறது. புலிகள் சராசரி மூன்று மீட்டர் நீளம் இருக்கும். தீவு புலிகள் சிறியதாக இருக்கும். சுமத்ரா புலிகள் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும், ஆண் புலிகள் நூற்று அறுபது கிலோ எடையும் பெண் புலிகள் நூற்று பத்து கிலோ எடையும் கொண்டதாக இருக்கும். புலியானது வலிமையானது, சிங்கத்தை வெல்லும் வலிமை கொண்டது. அதன் தசைகள், வலிமையான முன்கால்கள், அகன்ற பாதம், பெரியதாய் நீண்ட வால், வளைந்த உள்ளிழுக்கக்கூடிய நகங்கள், வலுவான பற்கள் கொண்டு கடித்து கொல்வதற்கு தோதாக இருக்கும். புலியின் ரோமம் பொதுவாக மிருதுவாக லேசாக இருக்கும். சைபீரிய புலிகள் குளிரை தாங்கும் அடர்த்தியான ரோமத்தை கொண்டுள்ளது. இதன் மீசை செம்மண் நிறத்தில் காணப்பட்டாலும் வெளிர் மஞ்சள் நிறத்திலும் அடர் சிவப்பு நிறத்திலும் காணப்படும். முகத்திலும் காதுகளின் பின்புறத்திலும் கருப்பு நிறத்தால் சூழப்பட்ட வெள்ளை புள்ளி இருக்கும். உடலில் கருப்பு கோடுகள் காணப்படலாம். புலிகளில் மூன்று நிற வேறுபாடுகளை கொண்ட புலிகள் உள்ளன. கோடுகள் இல்லாத பனி போன்ற வெள்ளை நிற புலிகள், கோடுகள் உள்ள வெள்ளை நிற புலிகள் மற்றும் தங்க நிற உரோம புலிகள். வெள்ளை புலிகளுக்கு பழுப்பு நிற கோடுகள் காணப்படும். தங்க நிற புலிகளுக்கும் சிவப்பு பழுப்பு நிற கோடுகள் காணப்படும். கருப்பு நிற கோடுகள் உள்ள சிவப்பு நிற புலிகளும் காணப்படுகின்றன. புலிகள் நம் இந்தியாவில் பரவலாக எல்லா காடுகளிலும் காணப்படுகிறது. பொதுவாக வெப்பமண்டல காடுகள், பசுமையான காடுகள், இலையுதிர் காடுகள், சமவெளிகள் மற்றும் சதுப்பு நில காடுகளில் வாழ்கின்றன. இமயமலையில் மிதமான உயரத்தில் உள்ள மலைகளின் நடுவே புலிகள் காணப்படுகின்றன. புலிகளை பாதுகாத்தால் காடு வளம் பெருகும்.
இந்திய புலிகள் மற்றும் எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.